திருவாரூர்ல இருந்து பேசினாரோ அதே போல இவங்க கோயில்பட்டி எட்டயபுரம் வடக்கு, கோயில்பட்டி ஒன்றியம், மூணாவது குறுக்கு சந்து. சாதாரண இல்லை சார், எல்லா பேச்சாளருக்கும் ஒரு அழகு இருக்கு. கிட்டத்தட்ட இது வரைக்கும் நாற்பத்தி ஆறு விருதுகள் வாங்கலாம் நினைச்சாங்க, ஒரு வயலும் கொடுக்கல அப்படின்றது எங்களுக்கு அது தேவையில்லை. இந்த கைதட்டலே எங்களுக்கு ஒரு விருது தானே, அப்புறம் என்ன விருது வருது? விருது கண்டிப்பா உங்களுக்கு வருது. பெரிய கரகோஷம் கொடுங்க. கோயில்பட்டி திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து வந்திருக்காங்க அண்ணன் பாருங்க, வாங்க.
ஹலோ ஹலோ சிக்கன் நடுவர் அவர்களே, நல்லா ஷார்ப், நல்லா டெப்த், நல்லா கெயின் வச்சுக்கோங்கம்மா.
ம் ஆமா, இல்லாட்டி மைக்கு கழுத்து கீழே விட வச்சுக்கோ.
ஜூஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டுமா சார்? நான்
இல்லம்மா, நல்ல நேரம் வந்து பத்தே காலுக்கு தான் உனக்கு ஆரம்பிக்கணும்.
இல்லை சார், மக்கள் நல்லா அழகா பாங்கோட உட்காந்துருக்குறாங்க.
அப்ப நாங்கள் நொங்கோடி உட்காந்து,
இல்லை ரொம்ப சிரிக்கிறாங்க சார் அவங்க எல்லாம்.
ஆமா, அவர் கொஞ்சம் சின்ன ஒரு பிரச்சனை இருக்கு, இப்ப டாக்டர் வர சொல்லி வரும்போது அவருக்கு அந்த பிரச்சனை வந்து பாதிக்க திரும்பி போயிட்டார்.
சார் இப்போ என்ன தலைப்பு சார்?
கொடுத்தது மூணு நிமிஷத்துல இது
என்ன தலைப்பு சார் இப்போ?
வேணா கொஞ்சம் தள்ளி இருக்கும் இந்த ஆ தள்ளி இருக்கு, அந்த பக்கம் போயிட்டு, ஏன்னா ஸ்ட்ரைட்டா இருக்குல்ல, அதான் விசிலிங் வரும்.
ஆ சார் எஸ்கூஸ் மீ,
ஆ தலைப்பு பாத்துக்கமா, நீங்க வந்து வாட்ஸ்அப் காலம் பேசணும். ஊடகம்
என்ன தலைப்பு ஃபுல்லா சொல்லுங்க சார். நான் புது,
மகிழ்ச்சி மனநிறைவு அதிகம் இருப்பது இவங்களுடைய வயல்வெளி காலம் இல்ல உங்களுடைய வாட்ஸ்அப் காலம்.
நான் எந்த காலம் பேசணும் சார்?
நீ வந்து நொந்த காலம் குழப்பம் கூட போய் பேசணும். வந்தாரு மட மடன்னு சொல்லிட்டு அவர் வாட்டு உட்காட்டாரு. நீ எவ்வளவு பகுமானம் பண்ற?
இல்லை சார், என்ன உண்மையிலேயே அது அது எந்த காலம் முன்னாடி நான் மக்களை வாழ்த்துட்டுமா சார்?
வாழ்த்து வாழ்த்து.
அழகா உட்கார்ந்துருக்கிறாங்க. மக்களை பார்த்து ஒரு கவிதை தோணுது. பணக்காரர்கள் ஃபேஷனுக்காக காத்திருக்க, ஏழைகள் ரேஷனுக்காக காத்திருக்க, அரசியல்வாதிகள் எலெக்ஷனுக்காக காத்திருக்க, காதலர்கள் சீசனுக்காக காத்திருக்க ஆஹ் இருக்கிறீங்க, முதியோர்கள் பென்ஷனுக்காக காத்திருக்க, இந்த இரவு நேரத்தில் மேல தமிழுக்காக காத்துக் கொண்டிருப்பேன் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். சார் தமிழுக்கு வணக்கம் சொன்னோன்னா கைதட்டு கொடுக்குறாங்களா? ராமிய பட்டியா கொக்கா அப்படின்னு
ராமியம் பட்டினா கொங்கா, பாப்பி ரெட்டி வெட்டினா காக்கா. புதுக்கா நம்ம தான்.
ரெண்டு ஊருக்கும் சண்டை எடுத்து விட்டுறாதீங்க சார். உண்மையிலே அழகான தலைப்பு சார், சத்தியமா சொல்றேன், உண்மையிலே சூப்பர் தலைப்பு மஞ்சுனா.
ம்
இதுக்காகவே மஞ்சுனாக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. சூப்பர்
ம்
போட்டாலும் நல்லா பெருசா இருக்கு, நல்லா சிரிச்ச மாதிரியே உட்காந்து.
அது ஏதோ பொறாமையில சொல்ற மாதிரி இருக்கு. ம் அவங்க போட்டா போடலன்னு இருக்காங்க. அது வகுத்துட்டு இருந்தா போட்டாலும் பெருசா இருக்கு. ம் தப்புன்னு ரெண்டா கழித்தாலும் கழி. ம் புரியா வகுத்துட்டு அவர் அவர் வகுத்துட்டு நம்ம சார் ரெண்டு டாலர் போட்டுருக்காங்க.
ரொம்ப நல்ல சார், இவ்வளவு நேரம் உட்கார்ந்து நான் என்ன எழுதிட்டு இருந்தேன்?
என்ன எழுதுன?
உங்களை வாழ்த்தி ஒரு ரெண்டு வரி கவிதை.
அட கழுதையா, வந்து உட்காருவாங்க.
கவிதை சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
உங்களை வாழ்த்துட்டுமா? நல்லா நிமிர்ந்து உட்காருங்க சார்.
ஏன் எது எக்ஸ்ரே எடுக்க போறியா?
ஒரு பெண் வாழ்த்துறாங்க, நல்லா நிமிர்ந்து உட்காருங்க சார்.
அவ்வளவுதாம்மா, மொத்தமே அவ்வளவுதாம்மா.
அவ்வளவுதானா சார்?
இந்த வாடகை வாங்கி தர முடியும்
நடுவர் அவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவரா? வயல்வெளி காலத்துல உங்களை ஏதாவது வாட்ஸ்அப் உங்களை வாழ்த்துனாரா?
இல்ல.
எங்க வாட்ஸ்அப் காலத்துல தாங்க இளைஞர்கள் இருக்கிறோம். எல்லாரும் இப்போ உங்களை வாழ்த்துறோம் பாருங்க. நீங்க என்ன சாதாரண நடுவரா?
ம்
நகைச்சுவையை வாரி வழங்குவதில் நீங்கள் ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
அதான் நான் ராமியம்பட்டி மக்களுக்காக நான் நகைச்சுவை அட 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 என் தாய் குழந்தை ரசிக்க பார்க்கும்போது
ஆஹா, நகைச்சுவையை நடித்து காட்டுவதில் நீங்கள் ஒரு செவாலியர் சிவாஜி கணேசன்.
என்னப்பா சொல்ற, என்ன சொல்ற? ஓ, ராமியம்பட்டி வந்தோடனே ஒரு அம்மா எனக்கு கேட்டுச்சு.
நகைச்சுவையை ஸ்டைலாக சொல்வதில் நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
என்ன உள்ள வந்து எங்க போறீங்கன்னு கேட்டேன். அதுக்கப்புறம் ராமியம்பட்டி போற சொன்ன உடனே எல்லாரும் அங்கே அங்கே ரொம்ப சிரிப்பாங்களே சொன்ன போட பாத்தியா? அவர் டக்குன்னு பிறகு அங்க என்ன மதுரை வெடிச்சிட்டார். என்ன அவருக்கே தெரியாம வெடிக்குது.
நகைச்சுவையை உலக நாயகர்கள் புற சொல்வதில் உலக நாயகன் கமலஹாசன்.
ஆ ஆ அவ்வளவுதான். அதுலயே நாற்பது அர்த்தம் இருக்குமா?
அதுக்கப்புறம் தான் வருதோ நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நல்லா சிரிக்கிறாங்க பாருங்க.
ஆமா, அம்மா நகைச்சு நகைச்சுவை சிரிச்சா ஆகணும்.
நகைச்சுவையை நவரசமாக சொல்வதில் நவரச நாயகன் கார்த்தி.
ஏய், எனக்கு ரொம்ப ராமியம்பட்டி வந்தோடனே எல்லாரும் என்ன சொல்லி கைதட்ட பார்த்த உடனே அட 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 அம்மா
நகைச்சுவையை தமிழ் மக்களுக்கு பிடித்த மாதிரி சொல்வதில் முத்தமிழ் வித்தகர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
அம்மா போதுமா?
நகைச்சுவையை பாசமாக சொல்வதில் கேப்டன் விஜயகாந்த்.
ஏய், நான் காந்தியா மாதிரி இருக்கு, சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. அம்மா
நகைச்சுவையை
போதுமா நகைச்சுவை? இங்க பூரா தொண்டை கட்டி இழுத்து.
மொத்தத்துல ஒரு நகைச்சுவையை நகைச்சுவையாக சொல்ல வேண்டும் என்றால் அது மதுரை முத்துசாரலாக மட்டும்தான் இருக்க முடியும்னு சொன்னா அதற்காகவே ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கலாம் சார். உண்மையிலே அழகா ரசிக்கிறாங்க சார்.
ஆமா.
உங்க ஊர்ல என்ன ஸ்பெஷல்? ராமியம்பட்டினா என்ன ஸ்பெஷல்?
ம்
பாக்கு.
காக்கா அப்பா மனுஷனா கொடுத்து வச்சவரு.
பாக்கு.
நாலு கிலோ வாங்கிட்டு போய் சாப்பிட்டு நாக்கு திருப்பி கிடக்க போறாரு.
அதான் இந்த ஊர் இந்த ஊருக்கு வந்தத உடனே அவர் வாய் ரொம்ப கரையா இருக்கு சார்.
ஆமா, அது அந்த சர்பெக்சல் போட்டா சரியா போயிடும்.
பாக்கு ஃபேமஸ்
வந்து பாயிண்ட பிறகு வாய் காரியா இருக்கு, மூக்கு முணு முணுன்னு இருக்கு.
சார். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சிறப்பு அம்சம் இருக்குங்க. திருநெல்வேலினா அல்வா, திருப்பாச்சினா அருவா, திண்டுக்கல்னா போட்டு, சிவகாசினா வேட்டு, மதுரைனா மல்லி, பாண்டிச்சேரினா மெல்லி, தூத்துக்குடினா உப்பு, ராமியம்பட்டினா நட்புங்க.
சரி. ம்
பாத்தீங்களா? நட்புங்க. எங்க வாட்ஸ்அப் காலத்துல மிஸ்டர் அபு சார் நீங்க எப்படி கிண்டல் பண்ணலாம்? அந்த அவர் உட்கார்ந்துருக்காருல அந்த தாத்தா, அவர் என்னோட இன்ஸ்டாகிராம்,
ஆமா, அவர் தாத்தா அங்க இருக்காரு, அவர் வேட்டி எங்க இருக்குன்னு அப்படியே இங்க வந்துட்டார் பாவம்.
நீங்க அதை பார்க்காதீங்க சார். அந்த அந்த ரெட் கலர் ஷர்ட்
கோமணத்தை காணாம கோச்சிட்டு வந்துட்டார் பாருங்க.
சார், அந்த ரெட் கலர் ஷர்ட் போட்டிருக்காருல அந்த தாத்தா என்னோட இன்ஸ்டாகிராம் ஃப்ரெண்டு,
ஆமா, அவரா அதான் இழுச்சுக்கிட்டு இருக்காரு.
என்னை ஃபாலோ பண்றாரு சார் அவரு.
கோயில ஒண்ணு பாலப்புரி சேலை வரைக்கும் வருவார் பாருங்க.
சார் இன்னைக்கு உண்மையிலே எங்களுக்கு இளைஞர்களுக்கு தெரியும், நீங்க என்னதான் உழவு காலம், நீங்க உங்களுடைய வயல்வெளி காலத்தை நாங்க தப்பா சொல்லல, என்னதான் two G three G four G five G போனாலும் நமக்கெல்லாம் கஞ்சி ஊத்துற விவசாயி தான் என்னைக்கு பெருசு. நாங்க இல்லை. ஆனா அது இன்றைய காலத்துக்கு உதவுமா? அதுதான் எங்களுடைய கேள்வி.
ம்
நாங்க இன்னைக்கு Facebookல பாக்குறோம், வாட்ஸ்அப்ல சேட் பண்றோம், இன்ஸ்டாகிராம்ல கல்யாணம் பண்றோம்.
ஓ, அப்ப கூகுள்ல குழந்தை பத்திட்டு போறீங்களா? பாட்டியெல்லாம் மாதிரி எவ்வளவு ஹெல்த்தியா வந்து நின்று பார்த்துட்டு போறாங்கன்னா உன்னையால முடியுமா அந்த வயசுல?
நான் இந்த மாதிரியே நானும் பாட்டி, நீங்க ரெண்டு மூக்குத்தி போட்டிருக்கீங்கல்ல
போச்சு, நாளை காலத்தையே காணாம போயிடும். நீ பெரிய கண்ணு வைக்கிற பாட்டிமா. ஐயா, ஆ என்ன சிரிப்பி ஐயா?
பாருங்க, எவ்வளவு அழகா கியூட்டா சிரிக்குது பாருங்க சார்.
ஆ இல்ல போகரி போக்கத்தை சிரிக்கலாம், அப்படி வைர மாதிரியே இருக்கு. வந்தோடனே ஏதோ அது ஏதோ வள்ளியூர் நாடகம் நினைச்சு வந்தது பாவம். இல்ல வள்ளியூர் நாடகம் டான்ஸ் வந்துட்டான்னு சொல்லி இந்த பிள்ளைய நினைச்சு வந்தது.
சார் அறுபது வயசு அந்த தாத்தா சிரிச்சிட்டு இருக்காருன்னா என்ன அர்த்தம்
பக்கத்துல ஒரு பொண்டாட்டி இல்லைன்னு அர்த்தம். இல்லாட்டி கோபத்துல ஒண்ணு சிரிப்பு.
சார்? என்னதான் நீங்க வயல்வெளி காலம்னு பேசினாலும் என்னோட இளைஞர்கள் வாழ்க்கை எப்ப கியூட்டா இருக்கும் தெரியுமா? வாழ்க்கை எப்ப கியூட்டா இருக்கும்?
ம்
நம்மள மதிக்கிறவங்கள ஹார்ட்லையும் நம்மள மிதிக்கிறவங்கள மியூட்லையும் போடுங்க, வாழ்க்கை கியூட்டா இருக்கும்.
ம்
இல்ல உண்மையிலே சார் நல்லா ரசிக்கிறான். நீ என்னதான் பேசினாலும் வெள்ளிக்கு அப்புறம் சனி, ஜெயிக்க போறது எங்க அணி.
இதுதானா? இல்ல அணியே ஒரு மாதிரி ஒரு தனியா கிடக்கிற பாவம்.
ஆமா சார்,
வெள்ளிக்கு அப்புறம் சனி,
ஜெயிக்க போறது எங்க அணி.
சனிக்கு அப்புறம் ஞாயிறு, பேசாம போயிரு. இப்படி சொன்னா தான் சிரிக்கிறாங்க. நகைச்சுவைன்னா இல்லையா?
ஞாயிறுக்கு அப்புறம் திங்கள் வருங்க.
ஆமா, திங்கள் இங்க வரப்போகுது செங்கல்.
வந்துடாமா சார்? அப்ப நான் தமிழ்ல சொல்வேன் சார், சித்திரைக்கு அப்புறம் வைகாசி, எங்க எதிர் அணினா எங்களுக்கு கால் தூசி
ம் ம் உண்மையிலே உங்க காலில் தூசியா திரும்ப ஆள் தூசி. ம்
சார். வைகாசிக்கு அப்புறம் ஆணி வரும் சார், அவ்வளவுதான்.
ஆமா,
ஆமாண்டு பொட்டெல்லாம் கிடக்குது. ஆனா உண்மையிலே சார் அபு சாருக்காக ஒரு பெரிய கைத்தட்டு கொடுங்க.
ஆ பரவாயில்ல, எதிரணிக்கும் கை
உண்மையிலே நல்ல மனுஷன். ஆமா, முந்தானத்து அவர் வீட்டுக்கு போயிருந்தேன் சார்.
பத்தியா?
மனுஷன் சர்ரு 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 சர்ருன்னு
பாலை கறந்துட்டு இருந்தாரா?
தீயாத்திட்டு இருந்தார்.
ஐயப்ப எவனா சரி சரி அர்த்தம்.
நான் பக்கத்துல போய் கேட்டேன், அண்ணி இதெல்லாம் உங்க வீட்டுல உங்க பொண்டாட்டி இல்லையா, அவங்க எல்லாம் இந்த வேலையை பார்க்க மாட்டாங்களான்னு கேட்டேன்.
ம்
பொண்டாட்டி கோச்சிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாமா அப்படின்னாப்ல.
ஓ,
பொண்டாட்டி கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா எல்லா வேலையும் நீங்க தான் பார்க்கணுமா, ஒரு வேலைக்காரி வச்சுக்கிட்டா என்னன்னு சொன்னேன். மனுஷன் ஒத்த வார்த்தை சொல்றாருக்கா, வேலைக்காரி வச்சுக்கிட்டனாலதானே பொண்டாட்டி கோச்சிட்டு ஊருக்கு போயிட்டாங்க.
என்ன இருக்கலாம் அவங்களே சொல்றாங்க பாருங்க சார். பாத்தீங்களா
ஏன்னா அதே வேலை தெரியுது, அவங்க வீட்டுல வேலை பார்த்துருக்கான். ம்
சார்? உண்மையில அவருக்கு கல்யாணம் முடிஞ்சதே பெரிய விஷயம் அபு சார். ஆனா பொண்ணு பார்க்க போயிருந்தீங்களா, போன விஷயம் என்ன ஆச்சுன்னு கேட்டேன். பொண்ணோட அப்பா பொண்ணு தர மாட்டேன்ட்டாருமா அப்படின்னாப்ல. பொண்ணோட அப்பா பொண்ணு தரட்டி பரவாயில்ல, பொண்ணோட அம்மாட்ட ஒரு வார்த்தை கேட்க வேண்டியதானே. லூசா நீ, லூசா நீ, பொண்ணையே தர மாட்டேன்ட்டாங்கன்னா பொண்ணோட அம்மாவை எப்படி தருவாங்கன்ட்டாங்க சார்.
சார், இவ்வளவு பெரிய நகைச்சுவை அவர் செஞ்சாரு.
உண்மை சார். பட் எங்க பாருங்க சார், ஒரு நகைச்சுவை நயன்தாரா.
ஆமா, இவங்க தானே நயன்தாரா?
ஆமா,
அதை பார்த்தா வீட்டுக்கார பயன்தாரா?
பேசிட்டு இருக்கிறது யாரு? ஒரு சமத்தான சமந்தா.
ஓ, சமஞ்சாவா?
ஆமா சார். எதிரிகளெல்லாம் இவங்கெல்லாம் எங்க சார் பிடிச்சீங்க?
ஆமா, எவ்வளவு பெரிய ஆட்களை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கோம்.
என்ன சார்
எங்க புரிஞ்சா கோழி குஞ்சு அம்மா அதெல்லாம்.
அப்படி கிடையாது சார். இன்னைக்கெல்லாம் வாழ்க்கை எவ்வளவு ஜாலியா இருக்கு தெரியுமா? இந்த எயிட்டிஸ் கிட்ஸ் இருந்தா ஒரு கைத்தல கொடுங்க பாக்கலாம். எயிட்டிஸ் கிட்ஸ் இருக்கீங்களா? இருந்தா கைத்தட்டு கொடுங்க. நைன்டிஸ் கிட்ஸ் இருந்தா ஒரு கைத்தட்டு, டூ கே கிட்ஸ் இருந்தா ஒரு கைத்தட்டு கொடுங்க. யா என் பாசக்கார பயப்பிள்ளைங்க பூரா அதான் என்னையே வச்சுக்கிடுவாங்க, பாத்துக்கிட்டே இருக்கா சார். இவன்
பார்த்து இருந்துக்க, அவன் பூரா வாட்ஸ்அப் குரூப் காரிக்குமா?
சார் இந்த எயிட்டிஸ் கிட்ஸுக்கும் நைன்டிஸ் கிட்ஸுக்கும் டூ கே கிட்ஸுக்கும் என்ன வித்தியாசம்? அழகா இருந்தா அது டூ கே கிட்ஸ். அழகு ஒரு பக்கியுமே இல்லை. அழகா இருந்தா அது டூ கே கிட்ஸுங்க. அறிவா இருந்தா அது எயிட்டிஸ் கிட்ஸ். அழகும் அறிவும் சேர்ந்து இருந்தா அதுதாங்க எங்க நைன். மஜாவா வாழ்ந்திடுவோம் டூ கே கிட்ஸ் நாங்க, ஸ்டைல போட்டி போட்டுக்கலாம் வாங்க. நைன்டிஸ் கிட்ஸ் நாங்க ரொம்ப நல்ல பசங்க தாங்க, மொரட்டு சிங்கிளா வாழ்ந்திடுவோம் நாங்க. நாங்க சிம்பு ஸ்டைலுமா, நாங்க டிஆர் ஸ்டைலுமா, நாங்க பப்ஜி கூட்டு, நாங்க பவர் ரேஞ்சரு, நாங்க சக்திமானுங்க, நாங்க எப்பவும் அந்த குழந்தை என்ன துள்ளி குதிச்சு ஆடுது பாருங்க சார். சார் ஒரு காலத்துல
இத்தனை குழந்தைகள் எப்படி தெரியுமா?
ஏன் எப்படி
நாலு வருஷம் முன்னாடி இவ்வளவு குழந்தை கிடையாது மேடம்.
சரி
இப்ப இந்த ரெண்டு வருஷம் கொரோனா லீவ் விட்டதனுடைய விளைவு எல்லார் மடியிலும் ரெண்டு ரெண்டு குழந்தை. நல்ல வேலைக்கு கொரோனா ரெண்டு வருஷம் முடிச்சோம். அஞ்சு வருஷம் அவ்வளவுதான் பள்ளிக்கூடம் படுங்க. ஓ கழுதைகளா எங்கிட்டு போய் துள்ளி குதிக்கிறீங்க?
சார், இன்னைக்கு வயல்வெளி காலத்துல இருக்கக்கூடிய இப்ப இந்த பெண்கள்லாம் பாருங்க, மனசாட்சியோட சொல்லுங்க சார்.
ம்
வயல்வெளி காலம் மட்டும் இருந்தீங்கன்னா இத்தனை பெண்கள் வந்து மேடையில இருக்க முடியுமா, உட்கார முடியுமா சார்?
சார்
ஒரு காலத்துல பெண்கள் வீட்டுக்குள்ளே கிடந்தாங்க. தாய்ப்பாலை நீ குடிக்க தலையெழுத்து இல்லையடி, கள்ளிப்பாலை நீ குடிச்சு கண்ணுறங்க நல்லபடி. அடுத்த ஒரு ஜென்மம் வந்து ஆனா நீ பிறந்தா பூமியில பிறக்கணும், போய் வாடி அன்னக்கிளின்னு கள்ளிப்பாலை கொடுத்து கொன்னது தாங்க அந்த காலம். ஆனா இந்த காலத்துல பெண் பிள்ளை பிறந்தா மகாலட்சுமி பிறந்திருக்கான்னு உச்சி முகர்ந்து முத்தம் கொடுத்து வரவேற்பதுதான் இந்த காலம் சார். பெண் அத்தனை பேர் பாருங்க சார்.
ம்
புலியை முரத்தால் அடித்தால் வீர தமிழச்சி அப்படின்னா அது அந்த காலங்க. புலிய முறைச்சே பெற்றது தான் ராமியம் மற்றும் தமிழச்சி இந்த காலம் சார். பாருங்க, அந்த காலம் முறைச்சுக்கிட்டே இருக்கு சார்.
ம் அப்படியா?
நாங்கெல்லாம் தாய் குலம். ஆமா
அப்ப நாங்க ஆம்பளை என்ன தப்ப குளமா
சார், இல்லத்து அரசி சார்.
இல்ல தெரிச்சா அப்ப நாங்க புழுங்கரிச்சாமா?
இல்ல சார், நாங்க அடக்கத்துல ஆமையா இருக்கோம் சார்.
ஆ இந்தா பிரவனே அடி வாங்கி ஊமையா உட்காந்துருக்க.
இப்ப பாருங்க, இந்த மேடையில ப்ரூவ் பண்றேன். இப்ப பெண்கள் மடியெல்லாம் பாருங்க சார், குவா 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 குவான்னு
ஆ வாத்து குஞ்சா.
குழந்தை குட்டி படுத்து கிடக்குது.
ம்
இதுவே ஆண்கள் சுத்தி நின்று நிக்கிறாங்க. ஏக்கு நிக்கிறாங்க?
ஆ
பீடி சிகரெட் வச்சு சர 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 சரன்னு ஊதிட்டு இருக்காங்க.
ஏன் நிக்கிறாங்க?
என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் சார்?
ஏம்மா அவங்க சிந்திக்கிறாங்கம்மா, குழந்தைகளா மடியில கிடக்கிய அடுத்த குழந்தைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு அவன் ஒரு பீதியில வாழ்ந்துட்டு இருக்கான்.
என்ன சார்? இன்னைக்கு எங்களுடைய வாட்ஸ்அப் காலத்தெல்லாம் சுனிதா வில்லியம்ஸ்ங்கிற ஒரு பெண்ணுங்க ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பத்தி ஆறு நாட்கள் விண்வெளியில நின்னுட்டு இந்த பூமியில கால் பதிச்சிருக்காங்கன்னா எல்லாருமே ஜோரா ஒரு கைத்தறி கொடுக்க பார்க்கலாம்.
ஒரு ஒரு நிமிஷம், இருநூத்தி எண்பத்தி ஆறு நாள் அந்த சுனிதா வில்லியம்ஸ் போன கைதட்டுங்களே, கூட மூணு பேர் அதே இருநூத்தி ஐம்பத்தி ஆறு நாள் போனாங்க செம்மறியாட்டு குட்டி மாதிரி.
என்ன சார்? ஆமா
யாராவது ஒரு பேப்பர்ல போட்டீங்க ஐயா, பாருங்க குறுகிய உட்கார்ந்து போறாரு அந்த பில் மோர்ன்றவர் தான். மோர்ன்றவர் பச்சை தண்ணி கூட உட்கார்ந்து போட்டு இருக்காரு.
சார், இன்னைக்கு நாங்க நாசாவுக்கு போறோம் சார்.
நாங்க நாசமா போறோம், நாசமா போறோமா?
இல்ல சார், இப்ப பாருங்க, ஒட்டுமொத்த பெண்கள் எல்லாரும் கை தட்டுவாங்க சார்.
ம்
பெண்களுக்கு எப்ப சந்தோஷம் தெரியுமா?
ம்
மதுக்கடைகளை எல்லாம் மூடிட்டா எங்களுடைய ஒட்டுமொத்த பெண்களுக்கும் சந்தோஷம்.
ஸ்பான்சர் எதுவும் இருக்காங்களா? ஏமா எங்க ஆண்களுக்கு எப்ப சந்தோஷம் தெரியுமா?
எப்போ
இந்த நகைக்கடை புடவைக்கடை மூடிட்டா
நீ யாருக்குடா வாங்கி கொடுத்த புடவை?
அவன் உண்டியில சேர்த்துட்டு வரையா ஒரு ஒரு ரூபாயா.
அப்படி சொல்லாதீங்க சார்.
ஏன்னா நீ பேசின ஒரு பாக்ஸ் தூக்கி உள்ள வச்சுட்டாரு. அவருக்கு அந்த பிள்ளைக்கு எவ்வளவு ம்
சார், பெண்கள் நாங்க நினைச்சா சிகரத்தை கூட தொட முடியும் சார்.
பாராட்டம். ஏன்னா இப்பதான் சுனிதா வில்லியம்ஸ் சொன்னீங்க, திருச்சியில அந்த விமான நிலையத்துல பதறி போயிருக்கும்போது நாலு மணி நேரம் கழிச்சு பிளைட்டை இறக்குனது ஒரு பெண்ணு தான்.
ஆமா சார், ஆமா சார்,
இங்க மலைவாழ் இனத்துல படுகிற இனத்து பெண் என்னவாயிருக்கு, விமான ஓட்டியாக பதினேழு வயசுல பெண்கள் நிறைய சாதிக்கிறாங்க. பாராட்டு.
ஆமா சார்,
பெண்கள் நீங்கள் நினைச்சா ஒட்டுமொத்த ஆண்கள் ஒன்னா நின்று நாங்க நினைச்சா கூட நீங்க வச்ச ரசத்தை கூட எங்களால் தொட முடியாது.
சிகரத்தை கூட தொட முடியும். ரசத்தால இத்தனை பேரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க
ரசத்தை குடிச்சா முளைச்சிட்டான், ரசத்தை குடிச்சு செத்து
சார். அப்படி சொல்லாதீங்க சார்.
அதான் சொல்லிட்டல.
இன்னைக்கு நாங்க வாட்ஸ்அப்ல செல்போன் இருக்குல்ல, அந்த செல்போன் யூடியூப் பார்த்து சமைக்கிறோம் சார்.
ஆமா அப்படியா?
ஆமா சார்.
அவ்வளவுதான். அப்படியே ஆம்பளை சொல்லி போயிட்டு இருக்கான்.
அக்கா, நானே அன்புடன் அன்னபாரதின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன்.
ஆமா
உங்களுக்கு ஏதாவது டவுட்னா என்னுடைய என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க
பண்ணுங்க. அதுக்கு வந்து ஒண்ணு மஞ்சிக்கலாம் போக
சார். நான் நல்லா சமைப்பேன் சார்.
ஆமா
உண்மையிலே நான் பிக் பாஸ் வீட்டுல கூட போய் நான் சமைச்சேன். பூண்டு குழம்பு வச்சேன், மட்டன் குழம்பு வச்சேன். எத்தனை பேருக்கா பாத்தீங்க?
அது கொஞ்சம் மட்டமான குழம்பா போகும்.
பாருங்க, அந்த அக்கா என்னுடைய ஃபேன் இருக்காங்க சார்.
அப்படியா?
ஆமா சார்.
அவங்களுக்கும் பேன் இருக்கும் போலியா?
போட்டு குளிங்க.
சார் நல்லா சமைப்பேன் சார். ஆனாலும் எனக்கு என் வீட்டுக்காருக்கு போன வாரம் பயங்கர சண்டை.
எதனால?
சப்பாத்தி கேட்டாருங்க. சரி சப்பாத்தி தானே கேக்குறாரு, இன்னைக்கு ஒரு நாள் ப்ரோக்ராம் இல்ல, மாமாக்கு இந்த யூடியூப் பார்த்து சமைச்சு கொடுக்கும்னு சொல்லிட்டு சப்பாத்தி சுட்டு தொட்டுக்கு ரசம் வச்சேன் சார்.
ம் போதும், இது போதும். நாங்க ஏமா சப்பாத்திக்கு ரசமா?
என்ன சார் என்ன வைக்க மாட்டீங்களா? நீங்க எல்லாம் நல்லா டிப் பண்ணி சாப்பிடுங்கக்கா, சூப்பரா இருக்கும்க்கா. அதுவும் இந்த சம்மர் சீசனுக்கு தர்பூசணி சட்னி வச்சேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் அவ்வளோ தருக்கு தருக்குன்னு போக வேண்டியதான். ஆமா, தர்பூசணி சட்னியா?
மஞ்சள் நீங்க நெக்ஸ்ட் டைம் வாங்க எங்க வீட்டுக்கு, லொங்க சாம்பார் வச்சா அப்படியே கொல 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 கொலன்னு இருக்கும் சார்.
அம்மா போமா, நீ எங்கிட்ட இங்கெல்லாம் இங்கெல்லாம் பேச்சால் ஒன்று உனக்கு நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வேறு.
பாருங்க பேட எனக்கு அப்படியே சொல்லு வடியுது லொங்கு சாம்பார்.
ஆனா உண்மையிலேயே இதில் நகைச்சுவையா சொல்றாங்க.
என்ன சார்?
உண்மையிலேயே அவங்க ஒரு நல்ல பழக்கம் ஒன்று இருக்கு.
ஆமா sir,
நம்ம தமிழருடைய பண்பாடு என்னன்னா வந்தவங்களை சாப்பிட வைக்கணும். யாரு எப்ப எந்த நேரம் எந்த இடத்துல இருந்து வந்தாலும் சரி உடனே டீ போட்டு கொடுப்பாங்க.
thank you sir, thank you so much.
அப்பதான் ஜென்மத்துக்கு அவனுக்கு விட பக்கம் வர மாட்டேன். டீயை குடிச்சா விக்கு விக்குன்னு கையை சுட்டு கொப்ப கொப்ப கொப்பன்னு ரத்தத்தை கக்கி ஆம்புலன்ஸ் போக்கிருப்பான்.
ஐயோ
அந்த ஏரியாவே கண்டுபிடிச்சிருவாங்க. அப்பா அன்னவாரி வீட்டுல யாரோ ஒருத்தர் டீ சாப்பிட்டு இருப்பானோ, எப்படி சொல்றீங்க? இந்த ஏரியாக்குள்ள ஆம்புலன்ஸ் போகுதுல, எந்த ஆம்புலன்ஸ்?
சார்,
அவங்க அம்மா விட்டு சாப்பிட்டேன். ரெண்டு பேரும் மோதி உயிரை விட்டாங்க.
அம்மா ஹோட்டல் வச்சிருக்காங்க சார்.
கோயில்பேட்டில் ஒருத்தன் டீ குளிச்சான், பத்து மணிக்கு பொழைச்சிட்டான். இவங்க வீட்டுல டீ குளிச்சிட்டான், அன்னைக்கே முடிச்சிட்டான்.
சார் அப்படிலாம் சொல்லாதீங்க சார். இவங்க வயல்வெளி காலத்துல அடுத்து மஞ்சள் வந்து அண்ணா வந்து பேசுவாங்க, இன்னைக்குள்ள பெண்கள் புருஷனுக்கு மரியாதை கொடுக்குறீங்களா அப்படின்னு அவர் வந்து கேட்பாரு. நான் இப்பவுமே பதில் சொல்றேன். எங்க உண்மையிலே அத்துணை பெண்கள் சார்பா நான் பேசுறேங்க. ஒரு நாளைக்கு ஆண்கள் பெண்களை பத்தி எத்தனை டீ போடுறீங்க? ஏடி என் துண்டு எடுத்துட்டு வாடி, ஏடி என் பேஸ்ட் எடுத்துட்டு வாடி, ஏடி என் டவுசர் எடுத்துட்டு வாடி, எத்தனை டீ போடுறீங்க? என்னைக்காவது ஒரு நாள் பெண்கள் நாங்க உங்களுக்கு காஃபி போட்டு கொடுக்கும் போது இந்த காஃபி
ஏ ஷூ இது யார்? ஏன் ஷூவா?
பாவிகளா,
ஷூ கிடக்கு, ஈரக்குளம் இருக்கு, வந்து கிடக்கு பாருங்க.
என்னாச்சுங்க சார்?
அம்மா அம்மா டார்ச் டார்ச் அடிமா. நீ இல்ல ஒண்ணு பரவாயில்ல பரவாயில்ல பாரு பாரு. அம்மா லைட் அடிமா, கீழே அடிமா.
என்னாச்சு சார்?
ஆ அங்க கிட்னி கீழே கிடக்கான்னு பாருமா, கிட்னி கீழே கிடக்கான்னு பாரு. சார் நீங்க நுரையீரலை தேடுங்க சார், அதை கட்டப்பையில போட்டு கொண்டு போக மாட்டீங்க.
பித்தப்பை கிடக்குது சார்.
இப்படி அவங்க ஒரு பேச்சாளர்
நான் ரெண்டு ரூபாய்க்கு வித்துருந்தேன் சார், டூ லேக்ஸுக்கு.
சார். ஒரு ஷூ கிடக்கு, இன்னொரு ஷூ கிடக்கு, தெரியலையே பாப்பி
சார் உங்க பித்தப்பை கொஞ்சம் பிரவுன் கலர்ல இருக்கு சார்.
அது அவரோட பித்த பையன். என்னப்பா இப்படியாம்மா? நாங்க வாட்டு ஆனா உட்காந்துருக்கோம். இந்த அப்புறம் உங்க வீட்டுல வந்து சொல்லுங்கம்மா.
சார்
சார் நுரையீரல் நுர சொல்லியிருக்கா?
சார் சொல்லி காமிச்சேன் சார்.
பாவம் அந்த பிள்ளை நிக்கா முத முத பட்டிமன்றத்துக்கு வந்து ஏன்னா பெரிய ஆக்சிடென்ட் பட்டிமன்றமா இருக்காங்க.
சார்
பாத்துக்கமா, இல்ல ஒரு ஒண்ணு எந்திரிக்கணும் போல வேலை இருக்கு.
சார் நான்லாம் எப்படிப்பட்ட பேச்சாளர்,
பார்த்தவங்கள எங்களை ஈரக்குலா தூக்கி போறதா?
என்னுடைய கால்ஷீட்டே கிடைக்காது சார்.
ஆ ம்
ஆமா சார், உண்மையில நான் அப்படிப்பட்ட பேச்சாளருங்க. தூத்துக்குடியில
மருந்து குடிச்சாங்களா?
நான் பேசி முடிச்சிட்டு மேடையை விட்டு கீழே இறங்கல. அஞ்சு பவுன் செயின்
பத்துன்னு ஓடி இருக்காங்க.
என் பேச்சை பாராட்டி விழா கமிட்டியாளர் கொடுத்தாங்கன்னா பாருங்க, அந்த அக்கா இப்பவே செயினை கழட்டிட்டு இருக்கு எனக்கு கொடுக்கறதுக்காக. அப்படி இருக்கணும் சார் பேச்சு.
ஆனா உண்மையிலேயே பிரபு சார் வந்து ஓரமா உட்காந்து அவர் நீங்க மரியாதை இல்லாம நினைக்கிறீங்க. வாங்க சார்.
என்னாச்சு? ஆனா ஒரு பேச்சாளர் பேசும்போது எப்படிப்பட்ட சொல்ற உரையா?
உள்ள உண்மையிலே சேலத்துல பேசிட்டு இறங்குறாரு. இந்த கையில ஐயாயிரம் ரூபாய், இந்த கையில அவருக்கு இருபதாயிரம் ரூபாய்.
ஏன்
கண்ணீர் விட்டுட்டார். எதுக்கு சார் ஐயாயிரம் ரூபாய் நீங்க பேசுனதுக்கு இந்த இருபதாயிரம் ரூபாய் நீங்க பேச்சு நிறுத்துங்க. ஓலா ஓரத்துல புக் பண்ணிருக்கேன், உடனடியாக கிளம்பிருக்கு.
அவர் தான் கூப்பிடுறாருன்னா நீங்க எந்திரிச்சு வரலாமா சார்?
அந்த அந்த காசுல வாங்கின சுடிதார் தான் அது பேசுங்க.
அவர் தான் கூப்பிடுறாருன்னா எந்திரிச்சு வரலாமா சார்? உட்காருங்க சார். நீங்க எங்க அணியை நீங்க ரொம்ப அதிகமா சாடுகிறீர்கள் sir.
ம்
I can't understand what's it's went wrong you know
ம் arrear வச்சுட்டு படிச்சுட்டு நீங்க எல்லாம் எப்படி ஐகான் கலந்த உப்பியோட கிளப்பிவிட்டேன். ம் ம்
சார். அக்கா, அந்த காலத்துல பெண்கள் சார்பா கேக்குறேன், அந்த காலத்துல அந்த காலத்துல பாட்டி ஏதாவது கண்ணுக்கு தட்டு போடுமா?
ம் ம் இந்த இருக்காங்க முன்னாடி வந்து உட்காந்தாங்களா? ஆ
ஆ பாட்டி, அந்த காலத்துல வயல்வெளி காலத்துல உங்களுக்கு புருஷன் இப்படி இருக்கணும்னு கேட்டாங்களா பாட்டி?
ம்
கேட்கல. தாத்தா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருக்கும்ல, உங்களுக்கு எதுவும் கேட்டாங்களா கேட்கலையா?
அதெல்லாம் சந்தோஷமா இருக்காங்க.
பாரு அந்த பாட்டி பாரு, அப்படி பேச ஆரம்பிச்சு பேசிக்கிட்டே இருக்குது, எதுவுமே கேட்கல.
ம் பேசிட்டே இருந்தா அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல வீட்டுக்காருக்கு, நீங்களே பேசிக்கிட்டு இருந்தா சும்மா கேளு.
ஆனா இந்த காலத்துல எங்களுக்கு ஃப்ரீடம் இருக்கு சார்.
ம்
எங்களுக்கெல்லாம் புருஷன் எப்படிப்பட்ட புருஷன் பிடிக்கும் தெரியுமா? அக்கா பெண்களே கரெக்ட்னா கைத்தறி கொடுக்கணும். உங்களை நம்பி நான் களத்துல இறங்குதான் அனாதையா விட்டுட்டு போயிடாதீங்க. எங்களுக்கு வரக்கூடிய புருஷன் இட்லி மாதிரி பளபளன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் சார். புரட்டி போட்டாலும் தோசை மாதிரி பொறுமையா இருக்கணும். அடிச்சு துவைச்சாலும் புரோட்டா மாதிரி தாக்கு பிடிக்கணும். சப்பாத்தி மாதிரி சாஃப்டா இருக்கணும். நூடுல்ஸ் மாதிரி சிக்கலா இருக்கக்கூடாது.
ம்
ஐஸ்கிரீம் மாதிரி கூலா இருக்கணுங்க. மொத்தத்துல டிகிரி காஃபி மாதிரி மணக்கணுங்க. இப்படிப்பட்ட புருஷன் தான் பெண்களுக்கு பிடிக்கும்னா ஒரு கைத்தறி கொடுங்க பார்க்கலாம்.
அப்ப நீங்க ஹோட்டல்காரன் தாம்மா கல்யாணம் பண்ணணும்.
சார் பொதுவா நான் எந்த மேடைக்குமே பூவே வச்சுட்டு போக மாட்டேன்.
ஆமா.
இன்னைக்கு ராமியம்பட்டியில அப்படி கடல் வெள்ளம் போல கூட்டம் இருக்கிறதுக்காக பூ வச்சுட்டு வந்திருக்கேன் சார்.
ஆ
ஏன் தெரியுமா சார் நான் பூவே வச்சுட்டு போக மாட்டேன்?
ஏன்
ஏன் தெரியுமா நான் நான் பூவே வச்சுட்டு போக மாட்டேன்?
என்ன வேற வாங்கி கொடுப்பாரு?
ஏன் தெரியுமாக்கா நான் பூ வச்சுட்டு போக மாட்டேன்?
ம் அவங்களும் வைக்காம தான் வந்திருக்காங்க.
ஏன் தெரியுமா சார்?
இது இந்த ஜோக்கு மட்டும் நல்லா இல்லாம இருக்கட்டும். இருபத்தி ஏழு செகண்ட் ஆகிருக்கு இந்த ஜோக்கு.
ஏன் தெரியுமா சார் நான் பூ வச்சுட்டு போக மாட்டேன்? ஏன்னா நானே ஒரு பூ.
அடத்து இது ஒரு பேச்சு. சாரிம்மா, கொஞ்சம் எச்சி பேச்சு இருந்தா மன்னிச்சுக்கோ. கொஞ்சம் கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டேன்.
சார்.
ஆ
இன்னைக்கு நாங்க எப்படிப்பட்ட குடிகார புருஷனா இருந்தாலும் நாங்க விட்டு கொடுக்குறோமா? இப்ப எனக்கு காய்ச்சல் வந்துச்சு வச்சுக்கோங்களேன், நான் மாத்திரை சாப்பிட மாட்டேன்.
ஆ
என் வீட்டுல மாமா தான் மாத்திரை சாப்பிடுவாரு.
ஓஹோ ஆ
இப்ப திடீர்
என்ன பெரிய அம்மா திகில் பட்டி பண்ற மாதிரி கொண்டு போயிருக்குமா?
மழை வந்துருச்சு,
இப்பதான் நுரையீரல் விழுந்து பாவம் அபு சார் உண்மையிலே தெரிவிக்காரு.
நான் நனைஞ்சிட்டேன். ஆனா நான் தலையை தோட்ட மாட்டேங்க.
சரி,
என் வீட்டுல என் மாமா தாங்க தலையை தோட்டுவார்.
அடடா, பார்த்து பார்த்து.
இப்போ எனக்கு இருமல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் இரும மாட்டேங்க. என் வீட்டுல என் மாமா தாங்க இருமுவாரு. அப்படி இருக்கணும் சார். இதெல்லாம் உங்க காலத்துல இருந்துச்சா?
எங்க நீங்க காய் உங்களுக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா அவர் மாத்திரை போடுவார்.
காய்ச்சல் வந்துச்சுன்னா? ஆமா சார்.
நீங்க நினைச்சிட்டீங்கன்னா அவர் தோட்டுவார்.
Yeah sure, definitely.
நீங்க கன்சீவா இருந்தா அவர் குழந்தை ஒத்துக்குவாரா? ஏன்னா ஏதோ இங்க நடுவுல ஏதோ சும்மா நினைச்சிட்டு குறுக்கு கேள்வியை குபீர் குபீர்னு கேட்பேன் பாத்தீங்களா?
நான் கன்சீவ் பார்த்து நீங்க ஏன் கைத்தட்டணும்? ஹலோ சார், அப்படி சொல்லாதீங்க சார்.
ம், அது சொல்லிட்டேன்ல.
பாசம் இந்த காலத்துல தான் சார் இருக்கு.
ம்
எங்க தாத்தா எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா சார்?
ம்
எங்க தாத்தா அந்த காலத்துல அண்ட்ராய்டு போட்டிருந்தாரு சார்.
ம் அடே அப்பா, இதெல்லாம் இன்டர்நேஷனல் சைஸ் இல்ல. அப்புறம் இவங்க எப்படி இருந்தாரு?
சார் எங்க தாத்தா அந்த காலத்துல அண்ட்ராய்டு போட்டிருந்தார்.
நல்ல வேலைக்கு போட்டிருந்தாரு.
இல்ல சார், எங்க தாத்தா எப்படிப்பட்ட ஆள், கம்பு எடுத்து சரு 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 சுத்துறா வச்சுக்கோங்களேன், பறக்கும் சார்.
ம் ம் வேட்டியா புழுதி பறக்கும்.
இல்ல சார், அவ்வளவு தூரம் அப்படியே விசில் விசில பறக்கும் பாருங்க.
ஆனா உண்மையிலேயே அவங்க சொன்ன காமெடிக்கா சொல்றாங்க, நம்ம தாத்தாக்கள் அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தாங்க சார்.
ஆமா சார். ம் ம்
போதும்ன்ற வருமானத்தை ஒட்டி மாத்து உடை இருக்காது, பையில பத்து பைசா இருக்காது. ஆனா நூத்தி இருபது வயசு எப்படி சார் இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருந்தா. அன்னைக்கு சிரிப்பை பார்த்திருக்கீங்களா? திண்ணையில உட்காந்து ஒண்ணும் இல்ல, ஐம்பது பைசா வெத்தலை வாக்கு. ஆனா அவரை மாதிரி ஆனந்தமா இருந்தவரை சொல்ல முடியுமா சார்? வெத்தலை வாக்கு பிடிச்சி சிரிச்சாருன்னா பக்கத்தூர் வரைக்கும் எப்படி சார் சிரிப்பு? ஏழு எருமை அத்துக்கு தம்மாக்குள்ள கருவல் மாட்டுக்குள்ள ஓடிட்டு இதுதாங்க.
சார் ஆ
ஆனா வாட்ஸ்அப் காலத்துல இவ்வளவு வசதி, ரெண்டு டூலர் ரெண்டு கார் இருக்கு.
ஆமா
அவன் சிரிக்கிற அவனுக்கே கேட்கல சார்.
ம்
எப்படி இருக்கு? அவ்வளவுதான். அப்ப என்ன அர்த்தம்? வசதிகள் பெருகி விட்டது உங்க வாட்ஸ்அப் காலத்துல, ஆனா நிம்மதிகள் குறைந்து விட்டது.
சார், நாங்க என்ன சொல்றோம், எங்க தாத்தா ஆண்ட்ராய்டு போட்டிருந்தார்.
ம் ம்
ஆனா இன்னைக்கு நாங்க ஆண்ட்ராய்டு போன் வச்சிருக்கோம் சார். நாங்க
இது என்ன பெரியதாமா?
என்ன சார், ஆனா உண்மையில யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்குள்ள காலகட்டத்துல இப்ப இந்த ராமியப்பட்டி ஊருக்கு நான் எப்படி வந்தேன் சார்?
ம்
எங்க கோவில்பட்டில இருந்து ராமியப்பட்டிக்கு எப்படி வந்தேன்? Google sir, Google map, go fifty meters, go straight and turn right and turn left அப்படின்னு ஒரு பொண்ணு.
அப்படியா அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகுது. பதினோரு மணிக்கு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. கண்ணாடி திறந்து பார்க்கறேன், சுடுகாட்டுல உட்காந்து. இதை உங்க டேன் லெப்ட் டேன் லெப்ட்.
Sir, வெளிநாட்டுல இன்னைக்கு கணவர்கள், இன்னைக்கு ஆண்கள் எத்தனை பேர் வேலை பார்க்க போறாங்க யோசிச்சு பாருங்க. உண்மையிலேயே தன்னுடைய குடும்பம் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக வெளிநாட்டுல எத்தனை ஆண்கள் கஷ்டப்படுறாங்க. அத்தனை ஆண்களும் இந்த செல்போன், வாட்ஸ்அப், வீடியோ கால் இது மூலமா பார்த்துட்டாங்க தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய மனைவியையும் பாக்குறாங்க. எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சில உன் மேலதான் ஆசை வச்சேனே அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய அத்துணை மனைவிகளை கொஞ்சி உறவாட்டு எங்களுடைய வாட்ஸ்அப் கால்கள் தாங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா? நீங்க விவசாயம் நீங்க சொல்றீங்க, விவசாயத்துக்கு ஒரு பிரச்சனைனா கூட, ஜல்லிக்கட்டுக்கு ஒரு பிரச்சனைனா கூட ஜல்லிக்கட்டு போராட்டம் பண்ணுது எங்களுடைய செல்போன் வாட்ஸ்அப் குரூப் மூலமாக. அத்துணை இளைஞர்களும் மெரினா கடற்கரையில ஒன்று கூடினார்களே, இதுதாங்க புரட்சி. நம்ம போய் மிருகவதை பண்றோம்னு சொன்னாங்க. கும்பிடுற சாமியை கூட தமிழன் எப்படி கும்பிட்டாங்க தெரியுமாங்க? பிள்ளையாரை சாமியாக பிடித்து, பிள்ளையாரை சாமியாக பிடித்து முருகனை சேவல் கொடியில் அமர்த்தி, காளையை நந்தியாக அமர்த்தி, பசுவை கோமாதாவாக வணங்கி, சிங்கத்தை சக்தியின் வாகனமாக்கி, புலியை ஐயப்பனை நண்பனாக்கி, எருமையை யமனின் தேராக்கி, குரங்கை அனுமனாக கும்பிட்டு, நாயை கூட பைரவராக பார்த்து வரக்கூடிய சமுதாயம் தான் நம் தமிழ் சமுதாயம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதா கூட எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல தானே சார் ஒன்று சேர்ந்தோம், இல்லைன்னு சொல்ல முடியுமா? அந்த காலத்துல மருத்துவம் எப்படி இருந்துச்சு சார்? எதுக்கு எடுத்தாலும் இந்த பாட்டி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சுக்கரிச்சு ஊத்து, இது ஒண்ணுதான் சார் சொல்லுவாங்க. உண்மையில வாந்தி வருதுன்னு பாட்டிட்டு சொல்லுங்க, சுக்கரிச்சு ஊத்து. வயித்தால போகுது, சுக்கரிச்சு ஊத்து. காய்ச்சல் அடிக்குது, சுக்கரிச்சு ஊத்து. அவ்வளவுதான் சார் தெரியும்.
அதே போல திடீர்னு என் பேரே ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிட்டான்.
அப்படியா?
சுக்கரைச்சு ஊத்து, அந்த அந்த கிழவிக்கு அரளி வரைச்சி ஊத்துங்க.
ஒரு ஒரு காலத்துல குழந்தைகளுக்கு செல்லம் கொடுத்தா தாங்க பிடிக்கும். இன்னைக்கு செல்லு கொடுத்தா தான் குழந்தைகளுக்கே பிடிக்குது அப்படின்னு சொன்னா யோசிச்சு பாருங்க. ஒரு காலத்துல காலையில எந்திரிச்சோம்னா பல்லு தேய்ச்சோம், இன்னைக்கு பூரா செல்ல தேய்ச்சிட்டு இருக்கோம்னா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்ல காலைல பேசினாலும் நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எங்க காலத்துல பேசினாலும் சார், இந்த செல்போனை கண்டுபிடிச்சது யார் சார்?
செல்போனை கண்டுபிடிச்சது எங்க ஊர்ல மாரிமுத்துன்னு ஒரு ஆள்.
யார்?
என் செல்போன் தொலைஞ்சு வச்சு அவன் தான் கண்டுபிடிச்சு கொண்டான். ஏன்னா டீ கடையில் போட்டு வந்துட்டேனே அப்படின்னு.
தயவு செய்து கை கையை தட்டி விடுங்கப்பா. மாரிமுத்துக்கு தட்டாட்டாலும் மதுரை முத்துக்கு ஒரு கையை தட்டி விடுங்கப்பா.
அப்பா, இது ஓ மச்சான்.
இல்ல சார், செல்போனை கண்டுபிடிச்சது யாருன்னா மார்டின் கூப்பர்.
அப்பா.
ஆனா அவரே என்ன ஒரு பேட்டி கொடுத்திருக்காருன்னா, அந்த செல்போனை ஐந்து மணி நேரத்துக்கு மேலாக நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கோடை விடுமுறையில தயவு செய்து குழந்தைகளுக்கு இந்த செல்போனை கொடுக்காம விவசாயம் பழக சொல்லிக் கொடுக்கலாம், தமிழ் பழக சொல்லிக் கொடுக்கலாம். நல்ல விஷயங்களை நம்ம பா பாட்டன் முப்பாட்டன் தாத்தன் பாட்டி சித்தப்பா சித்தின் உறவுகள் வீட்டுக்கு அழைத்து செல்வோம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்களா? வாட்ஸ்அப் காலத்துல குழந்தையில சாப்பிட வைக்கனா கூட எங்களுக்கு மொபைல் இருந்தா தான் சார். ஆனா இந்த குழு என்ன சொல்றாங்க அப்படின்னா, எவ்வளவு பாருங்க, பாட்டு பாடி ஆடி ஓடி இவ்வளவு விஷயம், இந்தாடா காப்பி போய் கிடைச்சி எங்க கிட்டிங்கன்னு உங்க வாட்ஸ்அப் காலத்துல எவ்வளவு பதட்டங்கள். ஆனா உண்மையிலே சார், ஆதி காலத்துல நம்ம எல்லாமே அழகா சரியா செதுக்கி வச்ச மாதிரி சார். பழைய.